ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய கார்டன் வீடியோவை பார்க்க வந்த நண்பர்களுக்கு வணக்கம். நான் Uma Garden. Garden வச்சுக்கிற நண்பர்களுக்கெல்லாம் தெரியும், ஆடிப்பட்டம் தைப்பட்டம் இந்த ரெண்டு சீசனில் காய்கறி செடிகளெல்லாம் விதைகள் போட்டு நம்ம வளர்த்து வருவோம். ஜூலை மாதம் விதை போட்டோம்னா ஒரு 6 மாத காலம் வரைக்கும் நமக்கு செடி வளர்த்துக்கு உண்டான கிளைமேட்டு அருமையாக இருக்கும். அதே தைப்பட்ட சீசனில் அதிகமான வெப்பம் இருக்கிறதுனால ஓரளவுக்கு தான் நம்மளால் காய்கறி செடிகளை வளர்த்து எடுக்க முடியும். ஆடிப்பட்ட சீசனில் கிளைமேட்டு செடிகள் வளர்கிறதுக்கு உண்டான சீசன். அதோட ஏற்கனவே நம்ம கார்டனில் நிறைய செடிகள் கட்டிங்ஸ் முறையில் வளர்க்கறதுக்கு உண்டான சீசனும் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். போன சீசனில் வளர்த்த செடிகள்லேருந்து கட்டிங்ஸ் வச்சு நிறைய செடிகளை நம்ம உருவாக்கக்கூடிய சீசன் பார்த்திங்கன்னா இந்த ஆடிப்பட்ட சீசன் தான். இப்போ பாருங்கள், என்னுடைய கார்டனில் சின்ன சின்ன தொட்டியில் பூச்செடிகளை நான் கட்டிங்ஸ் வச்சுருக்கேன். நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணியும் இருக்கேன். அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கட்டிங்ஸ் முறையில் ரொம்ப ஈஸியாக வளர்த்து எடுக்கக்கூடிய இந்த புதினா செடியை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த புதினா குச்சிகளை, முத்தின குச்சிகளை இலைகளை எடுத்துகிட்டு ஒரு 3 நாளைக்கு நம்ம தண்ணியில் போட்டு வச்சா போதும். அதில் இருக்கக்கூடிய வேரெல்லாம் கொஞ்சம் வளர தொடங்கும். அகலமான தொட்டியில் பதியம் வச்சா போதும், சும்மா அருமையான கீரைகளை நமக்கு கொடுப்பாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது போன வருடத்தினுடைய சாமந்தி செடியிலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து வச்சு இந்த சீசனுக்கு தயாராகிட்டு இருக்கிற இந்த பிங்க் கலர் சாமந்தி தான் பார்த்துட்ருக்கோம். இந்த சாமந்தி செடியை பதியம் வைக்கிறதும் என்னுடைய சேனலில் இருக்குது. அடுத்தது ஒயிட் கலர் சாமந்தி செடி, இதுவும் பெரிய செடியிலேருந்து கட்டிங்ஸ் வச்சது தான். நிறைய கட்டிங்ஸ் வச்சு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்குற நண்பர்கள் நிறைய பேர் எங்கிட்ட கட்டிங்ஸ் ஷேர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது குண்டு மல்லிகை செடி. கட்டிங்ஸ் முறையில் வளர்த்த 4 செடிகளை தான் இப்போ பார்த்துட்ருக்குறோம். ஒரு 6 வருடமாக என்னுடைய கார்டனில் நிறைய பூக்களை கொடுத்துட்ருக்கிற செடி. இதுலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து வச்சோம்னா இந்த சீசனில் சீக்கிரமாக தழைக்கும். மல்லிகை சீசனான சம்மர் சீசனில் நிறைய பூக்களை கொடுப்பாங்க. அடுத்து செம்பருத்தி செடியில் அடுக்கு செம்பருத்தி, சிங்கிள் பெட்டல் செம்பருத்தி எந்த செடியாக இருந்தாலும் ஈஸியாகவே கட்டிங்ஸ் முறையில் வளரக்கூடிய சீசன் பார்த்திங்கன்னா இந்த அடிப்பட்ட சீசன். அக்டோபர் நவம்பர் மாதங்களில் நம்ம கட்டிங்ஸ் வச்சா எப்பவுமே ஃபெயிலியர் ஆகாது. வைக்கும்போது சில நேரங்களில் நமக்கு சக்ஸஸ் ஆகாது. ஒரு சில விஷயங்களே கவனமாக செய்தோம்னா எல்லாருடைய பதியமும் சக்ஸஸ் ஆகும். தாய் செடியில் எந்த விதமான பூச்சி தாக்குதலும் இல்லாமல் இருக்கணும். முத்தின ஸ்டெம்மை கட் பண்ணி இலைகளை ரிமூவ் பண்ணிவிட்டு மண்ணுக்குள்ளே 2 கணுக்கள் வந்து உள்ளே போகிற மாதிரி நம்ம நட்டு வச்சோம்னா தான் தழைக்க தொடங்கும். அதையும் வைக்கக்கூடிய தொட்டியில் இருக்கிற மண் எப்பயும் கொஞ்சம் லூஸாக இருக்கணும். ஈரப்பதமாக மட்டும்தான் இருக்கணுமே தவிர தண்ணி தேங்கக்கூடாது. அதிகமான வெயிலையும் வைக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம கவனித்து செய்தோம்னா எந்த பதியமும் நமக்கு சக்ஸஸ் ஆகும். நித்திய கல்யாணி செடியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஸ்டெம்மை எடுத்து கட் பண்ணி வச்சேன்.
இந்த தொட்டியில் பாருங்கள், தழ தழன்னு வளர தொடங்கிட்டாங்க. தினமும் கஷாயம் வச்சு குடிக்கிறது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லா வகையான ரோஜா செடிகளையும் இந்த சீசன் நம்ம பதியம் வச்சோம்னா நல்லாவே சக்ஸஸ் ஆகும். என்னுடைய கார்டனில் ஃபஸ்ட் டைமாக மேரிகோல்டு செடி விதைகள் மூலம் ஒரு 3 தொட்டியில் வளர்த்துட்டு வரேன். இப்போ அதுலேருந்து நிறைய ஸ்டெம் எடுத்து புதிய செடிகளை உருவாக்கிட்டு இருக்கிறேன். சாமந்தி செடி போல் இந்த மேரிகோல்டு செடியும் ரொம்ப ஈஸியாகவே ஸ்டெம் கட்டிங்கில் வளரக்கூடிய ஒரு செடி. பெரிய கணுக்கல்ல புதிய புதிய ஸ்டெம்மு உருவாகும். அதுலேருந்து ஒரு ஸ்டெம்மை கட் பண்ணி அப்படியே நம்ம சின்ன ஒரு தொட்டியில் நட்டு வைக்கலாம். சீக்கிரமாக தான் தழைக்கும். அடுத்து ஒரு பெரிய தொட்டியில் புதிய செடியை நம்ம உருவாக்கிடலாம். இப்போ பாருங்கள், 10க்கு 10 சைஸ் 2 தொட்டி எடுத்திருக்கேன். அதில் தான் இப்போ நான் பதிய வைக்க போகிறேன். ரெட் கலர் மேரிகோல்டு செடியும் எல்லோ கலர் மேரிகோல்டு செடியும். கீழே இருக்கக்கூடிய இலைகளை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டா போதும். லைட்டாக மண்ணில் சொருகிட்டு தண்ணி தெளிச்சிட்டா மட்டும் போதும். ஒரு 2 நாள் வந்து செமிஷேடான சன்லைட் பகுதியில் வச்சுட்டு அப்புறம் ஃபுல் சன்லைட்டில் எடுத்து வச்சிடலாம். ஏற்கனவே 2 செடியை கட்டிங்ஸ் முறையாக வளர்த்துருக்கேன். அதோட அடுக்கு செம்பருத்தி செடியும் சிங்கிள் பெட்டல் செடியும் இப்போது பதியம் பண்ணி வச்சுருக்கேன். சாமந்தி செடிகளெல்லாம் நிறைய பதியம் பண்ணி வச்சுருக்கேன். என்னுடைய கொலீக்குக்கும் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். அவங்களும் எனக்கு வீடியோ அனுப்பியிருக்காங்க, ரொம்ப சூப்பராக தழைச்சிருக்கேன்னு. என்னுடைய கொலீக் ஒருத்தருக்காக இந்த கட்டிங்ஸ் வச்சுருந்தேன், சூப்பராக தழைச்சிருக்கு. வீடியோ பார்க்குற நிறைய நண்பர்களெல்லாம் கட்டிங்ஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னுடைய ஏரியாவில் கொரியர் பிரச்சனை, என்னால் கொரியர் பண்ணவே முடியாது. நேரில் வந்து வாங்கிக்கிற நண்பர்கள் வந்து வாங்கிக்கலாம். சின்ன தொட்டி வாங்கி அதில் தான் பதியம் பண்ணணுன்றது இல்லை. ஏற்கனவே நம்ம தொட்டியில் செடிகள் நல்லா உயரமாக வளர்ந்துருக்கு அப்படின்னா அந்த செடிகளுக்கு இடையிலையும் பதியங்களை நம்ம நட்டு வச்சோம்னா சூப்பராகவே வந்து தழைக்க தொடங்கும். இது பாருங்கள், இந்த சாமந்தி செடி இந்த கீரை வளர்க்கிற பேக்கில் ஒரே ஒரு ஸ்டெம்மு வச்சா நல்லா தழைக்குது. 2 வருடமாக கட்டிங்ஸ் முறையில் தொடர்ந்து வளர்த்துட்டு வர்ற இந்த கோவைக்காய் கொடியை தான் பார்த்துட்ருக்குறோம். இந்த வருடம் நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணலான்னு கட்டிங்ஸ் வச்சு வீடியோ ஷேர் பண்ணேன். கொரியர் ஆஃபீஸ் வரைக்கும் கட்டிங்ஸ் போய்ட்டு திரும்பவும் என் வீட்டுக்கே வந்துடுச்சு. என்னுடைய ஏரியாவில் இதுதான் பிரச்சனை. திரும்ப வந்த அந்த கட்டிங்ஸை இப்போ என்னுடைய தொட்டியில் வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பராக தழைச்சி வர தொடங்கிட்டாங்க. அதோட கொடி பசலை கீரையும் அனுப்பி வச்சுருந்தேன் நிர்மலா தனசேகருக்கு. அதுவும் ரிட்டர்ன் வந்துருச்சு. அதையும் ஒரு தொட்டியில் நட்டு வச்சேன், நல்லா தழைக்க தொடங்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமாகவும் போச்சு. சில நண்பர்கள் வீட்டில் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. நமக்கு போக நம்மளால் முடிஞ்ச வரை நம்மளுடைய நெய்பர்ஸ்க்கும் கொலிக்குக்கும் நம்ம கட்டிங்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா அது ஒரு தனி சந்தோஷம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சீசனை பயன்படுத்திக்கோங்க. நிறைய புதிய செடிகளே இந்த சீசனில் உருவாக்கி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹாப்பி கார்டனிங். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் பயனுள்ள குறிப்புகளுக்கு என்னுடைய கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Happy gardening. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.